திருநெல்வேலியில் சீமானுக்கு எட்டு சதவீதம், கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம், தேவேந்திரகுல வேளாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி, முபாரக் இவங்க கூட கூட்டணி வச்சா ரெட்டை இலை எடப்பாடிக்கும் எட்டு சதவீதம்.
ம். ம்.
ராமநாதபுரத்தில் இதுதான் நிலைமை. அப்போ இதுவரை ஏழு சதவீத வாக்கை எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்திருக்கிறார்.
ம்.
எடப்பாடி இப்போ வந்து நிலைப்பாட்டில் மாறிட்டார், சீமான் மாறல்ல.
ம்.
எடப்பாடி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குல நிற்கல, சீமான் களத்தில் நின்றுருக்கிறாரு.
ம்.
இது எல்லாமே எடப்பாடி எடப்பாடி மக்கள் கவனிச்சிருக்காங்க, சப்கான்சியஸ்ல பதியுது பதியுது.
மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்க நாலு அரசியல் விமர்சகர்கள் இதை மறைச்சாலும் மணி மறைக்கிறாரு, நேர்மை இல்லை. மணி நேர்மையாளர்னா நான் இதை பேசணும் பிறகு ஒரு நேர்மையா இதை பதிவு பண்ணணும்.
ம்.
பெரிய நேர்மையாளர்னா இதை பதிவு பண்ணணும். இப்படி நான் மறைக்கிறேன்னு ஏதாவது ரவீந்திரனுக்கு நேர்மை இல்லை, இதை ரவீந்திரன் மறைக்கிறாருன்னு ஒரு கருத்தை சொன்னா கண்டிப்பா மனச்சாட்சிப்படி நான் சொல்றேன், உடனே.